Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் புத்திரஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் செவ்வாய், புதன், சுக்கிரனுடன் வலுவாக இணைவதால் இந்த மாதம் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நிறைந்ததாக இருக்கும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், குழந்தைகள், காதல் ஆகியவற்றை குறிக்கும் இடம். இங்கு கிரகங்கள் வலிமையடைவது உங்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுக்கும். பொது பலன் பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களின் புத்திசாலித்தனம் வெளிப்படும். பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உத்தியோகம் மற்றும் தொழில் பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் உங்களின் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவார்கள். தொழிலில் புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். முதலீடுகள் நல்ல லாபம் தரும். பொருளாதாரம் மற்றும் நிதி பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் இருந்த சிக்கல்கள் நீங்கி லாபம் கிடைக்கும். குழந்தைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். குடும்பம் மற்றும் உறவுகள் பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு சாதகமான மாதமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நட்புணர்ச்சி பிறக்கும். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா, உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனதில் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் காணப்படும். கல்வி மற்றும் திருமணம் பார்த்தீங்கன்னா, உயர்கல்விக்காக முயற்சிக்கும் மாணவர்கள் சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். காதலுக்கு சாதகமான காலம். திருமண முயற்சிகள் சற்று தாமதமானாலும் நல்ல முடிவை தரும். பரிகாரம் பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை படிக்க புகழ் மற்றும் கௌரவம் அதிகரிக்கும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.